போச்சுடா போச்சுடா, குடும்பம் கெட்டு போச்சுடா.
போயிட்டு இது வாட்டப்படாது.
ஏம்மா ஏம்மா, நான் அப்படியே யாருன்னா இட்டுக்கிட்டு போட்டேன்.
நாம பேருந்து நின்றாலும் ஓடியாடுறோம். வா, நம்ம போறோம், நாங்க போறோம்.
டே ஐயோ டே டே
நாங்க இது வாட்டப்படாது.
நம்ம போலாம்.
டே பாட்டி, ஏய் அடி ஓட பெல்லியா.
வாட்டப்படாது.
நம்ம இப்படி தான்டா.
ஏய் ஓட பெல்லி தண்ணி வாடி.
ஏம்மா அவன் கொடுக்க மாட்டான்.
மகாராஜா மகாராஜா
காவலன், என்ன கேட்கின்றார்கள் அவர்கள்?
டே அட கம்மி.
அந்த ஆளு நம்ம வந்துட்டு வரோம்.
ஏய், என்ன பொருள் கேட்கின்றார்கள் அவர்கள்?
ஓ மகாராஜா, பூஜை பேட்டி வேணுமா?
பூஜை பெட்டி, வீரசாட்டை, கொந்தம்.
வீரம்
வீரபம்பை, தூயமணி, கொந்தம், கொடிச்செல்லாம் ஓணும். அது இருந்தா தான் நாங்க பூஜை, இல்லைன்னா நாங்க பூஜை பண்ண மாட்டோம்.
மருமகனே,
ஏம்மா
ஐயோ அப்படியே காந்தியா மகாராஜா.
நான் மாமியார் ஆகணும், அவன் பொண்டாட்டி ஆகணும். நான் கேட்குற பொருளை அடி மூடாட்டி
நான் உனக்கு ஓணுமா வேணாமாயா?
எனக்கு வேண்டுமே வேண்டும் கண்ணே.
ஆசீர்வாதம். ஐயோ, மொட்டை காட்டாதீங்க மறுபடி.
அப்படிதான் கொடுப்பான்.
ஏன் அப்படிப்பட்ட பொருளை நீங்கள் கேட்கின்றீர்கள்?
எங்க குலவாழ்க்கை அதெல்லாம் வச்சு தான் பூஜை போய் பண்ணுவோம்.
பூஜை செய்வீர்கள்.
ஆமா,
ஆமாம், அந்த பூஜை பொருளை நான் கொடுத்தால் பூஜை செய்துவிட்டு என்னிடத்திலே கொடுத்து விடுவீர்களா?
எங்க கிட்ட நாங்க என்ன பண்ண போறோம்? நாங்க அத்தை என்ன பண்ண போறோம்?
நாங்க தான் ஏற்கனவே வச்சுங்கிறோமே.
நாங்க சன்ன மோட்டில கொண்டு விற்க போறோம், இல்லை ஒயின் ஷாப்ல விற்க போறோம்.
ஒண்ணும் இல்லைம்மா,
அத்தை நாங்க என்ன அந்த கர்மாந்தத்தை நாங்க என்ன பண்ண போறோம்?
ஒண்ணும் பண்ண போறது கிடையாது.
பூஜை பண்ணிட்டு உங்ககிட்டயே கொடுத்துருவோம்.
குடுத்துருவோமா? நம்ம குடுத்துருவோமா?
அங்க பம்ப கொண்டு பாருங்க.
கொடுத்துருவோம்மா.
ஆ
பாம்பு வேணுமா?
மருமகனா?
அப்படி நீங்கள் சென்று பூஜை முடித்து வர வேண்டும். அதற்கு நான் பொருள் அனைத்தும் கொடுக்க வேண்டும்.
ஆமா, கொடுக்கணும்.
வந்தாதான் இந்த பொண்ணு திருமணம் செய்து அப்புறம் சாப்பிடுவீங்க.
ஆமா ஆமா ஆமா. நீ இல்லைன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு நாங்க போறோம்.
நான் தான் சத்தியம் செய்து விட்டேன் கொடுக்கிறேன் என்று.
நீ எனக்கு மருமகன் ஆயிட்ட, நீ மறக்க மாட்டேன்.
சற்று அந்த புறமாக நில்லுங்கள்.
குழந்தை,
அந்த ஐந்து
ஏம்மா ஆ சரிம்மா, வாமா.
நம்ம அந்த தெருக்கா போவோம். நம்ம பக்கத்து போய் எடுத்து போவோம். இந்த தாத்தா கூட வந்து உட்காந்து
இதானம்மா.
மாமா மாமா, ஏமா அவசர அவசரப்படுறீங்க?
முன்ன பின்ன பாக்குறீங்களா, யோசனை பண்றீங்களே.
அடிக்கூடாது,
அடிக்கூடாது.
டைம் ஆகுது, வெய்யி.
அப்படி வச்சிரு, அப்படி வச்சிரு, அப்படி தூக்கி வச்சுக்கோ. மடி மேலே வச்சுக்க, நான் கேட்கும் போது.
கோயிலாட்ட மணி
ஏய் போப்பா, நம்மளா பிடிக்க மாட்டேன்.
புடுறாடா, உசாரா புடுறா.
ஏய் விட்டுக்கிட்ட போறா.
மனதில் கொண்டே போர் மன்னன் விந்தை உள்ள பூஜை பெட்டி வீர சட்டையை, விந்தை உள்ள பூஜை பெட்டி வீர சட்டையை உத்திய கரத்தால் எடுக்க ஓடுதே ஹரி,
விந்தைய கரத்தால் எடுத்தேன் ஓடியது.
உத்திய கரத்தால் எடுக்க ஓடுதே ஹரி.
விந்தைய கரத்தை எடுத்தேன் ஓடியது.
மேலே மேலே பார்த்து.
ஏய் அப்படியே
விந்தை உள்ள பூஜை பெட்டி ஓடுதே விந்தை உள்ள பூஜை பெட்டி ஓடுத பாராய். என்னடா இது?
பிடிச்சி போனா விடக்கூடாது, விடக்கூடாது.
விடலாமா இதை? இந்த பொருள் அனைத்தும் கைப்பற்றி வந்து அந்த பெண்கள் இடத்திலே கொடுத்து அந்த பெண்களை நான் திருமணம் செய்தே ஆவேன்.
ஆமா,
கொடி
நல்லா இருந்துச்சா என்ன? இங்க போய் தூங்குறேன்ட்டு அங்க போய் தூங்கிட்டு வரேன். ஏ நவருங்கப்பா.
போடா, நீ ஓரமா இல்ல நாங்க.
குழந்தை கிட்ட கொடுக்காத நீ.
காவலன், கொண்டத்தை கைப்பற்றி விட்டேன்.
தேடி விட்டு பரவாயில்ல, அவன் பயப்பட மாட்டான்.
ரெண்டையும் ஒண்ணா பிடிச்சிக்கப்பா, ரெண்டையும் ஒண்ணா வச்சுக்கோ.
மீண்டும் அருகில் செல்ல வேண்டும்.
நவசுராஜனா.
இன்னும் 4 பொருள் இருக்கின்றது.
ஆமா மகாராஜா,
அனைத்தும் கைப்பற்ற வேண்டும். ஒரு புறமாக இதை வைடா.
அப்படியே ஆகட்டும் மகாராஜா.
ஏய்,
ஏய், அடுத்து என்ன செய்ய வேண்டும்?
ஒரு ஆள் பிடிச்சிடாத. கோயில் சின்ன பசங்களாம் கொடுக்காதீங்க. கோயில்
இருட்டு இரு, இரு இருட்டு இரு.
எங்களுக்கு கொடுக்கணும்ல கத்தி.
இல்ல இல்ல இருட்டு. ஐயா ஐயா.
நான் தான் ஆஃப் பண்ணிட்டு விடு.
கொடிசில கையில் அடித்தேன் போர் மன்னன். கொடிசில கையில் அடித்தேன் போர் மன்னன். திருமணம் செய்து கண்டம் கொண்டேன். இன்னும் 3 பொருள்கள் இருக்கின்றது, எடுக்க வேண்டும். இது ஒரு புறமாக.
என்ன வச்சுறாங்க திங்க கும்பலா.
மன்னா விடுகிறாய். அதனால்தான் உன் கைக்கு அகப்படாமல் நாங்கள் பறந்து கொண்டிருக்கிறோம். வேண்டாம், எங்களை விட்டுவிடு, எங்களை விட்டுவிடு, வேண்டாம், சிவகுத்தமாகிவிடும்.
பஞ்சபூதங்களே, நான் கொடுக்கிறேன் என்று சத்தியம் செய்திருக்கின்றேன். கொடுத்த பிறகு பெற்றுக் கொள்கிறேன். சற்று நேரம் பொறுத்திருங்கள்.
கொடுத்தீங்கன்னா பிறகு வந்திருக்கும் மாயாவி, அதனால கொடுக்காத.
நான் கொடுக்கிறேன் என்று சத்தியம் செய்து விட்டேனே.
அப்படி கொடுத்து விட்டால் நாடு அழியும், நகரம் அழியும். பரவாயில்லையா?
அவர்கள் கொடுக்கிறேன் என்று தெரிவித்திருக்கிறார்கள்.
டீ வாங்கி தரேன்.
அதை கொடுக்கவில்லை என்றால் தான் நாடு அழியும்.
இந்த காசு தான் நேற்று செலவு பண்ணிட்டு வந்தான்.
கொடுக்க மாட்டாங்க. மாயாவி வந்துக்கிறவங்க
நீயே சொல்லு. 100 ரூபா ஆச்சு நேற்று, 150 ரூபா ஆச்சு.
அதையும் பார்க்கலாம்
மனிதர் அல்ல. வேண்டாம், என் வார்த்தையை கேளு.
நான் என்ன பண்ணிட்டேன்?
என்ன நடக்குது என்று என்
ஆச்சு போனானு
கொடுக்குறேன்னு கூட போய் நகரம் பையன் கொடுக்க வேணான்னு.
பலத்தால் நான் பார்க்கின்றேன்.
மணி நேரம் வந்தா டீ குடிச்சிருவேன்.
என்ன நடக்குது என்று என் பலத்தால் பார்க்கின்றேன்.
ஏன்பா இப்படி பண்ணுற? காசு செலவு நிறைய ஆகுதுப்பா.
கொடுக்குறேன்னு சாப்பிட்டு.
அமைதியாக போட்டு.
அப்படியே ரெண்டையும் சேர்த்துக்கணும்.
ஏ வீரசாட்டை கையில் எடுத்தேன். வீரசாட்டை கையில் எடுத்தேன்.
ஏய், ஜால்ரா வேற கொண்டாந்து வச்சுக்கணும். மணி தான் கொடுக்கணும். இந்த ஜால்ரா வாங்க வச்சுக்கிறாங்கடா.
காவலன், ஒரு ஒரு பொருளையும் நான் கைப்பற்றும் போது
அந்த இது ஜால்ராலாம் கொடுக்காதீங்க. நோ,
ஜால்ரா இல்ல, ஜால்ரா இல்ல.
என்னால் முடியவில்லையடா.
அதெல்லாம் இல்லைண்ணா, பொட்டி பம்பை மட்டும்தான்.
ஜால்ராலாம் இல்லை.
கொண்டி பொட்டி பம்பை இது ரெண்டு மட்டும்தான். இதுவும் இது மட்டும்தான்.
மூணு மூணு ஆச்சா?
அது சிவன் கொடுத்த பஞ்சபூதங்கள்.
அஞ்சு பொருள் தானே. பொட்டி பம்பை அது மட்டும்தான்.
சிவன் கொடுத்த பஞ்சபூதங்களை யாரால் தொட முடியுமா?
இந்த பொட்டி பம்பை.
முடியாது, முடியாது. என்ன செய்வது? நான் சத்தியம் செய்து விட்டேன். ஒரு மன்னன் சத்தியம் செய்து அதை கொடுக்காவிட்டால் எப்படிப்பட்ட பேர் இழிவு வரும் தெரியுமா?
அத்தனையும் நன்மைதான் ஆகட்டும்.
அப்படி இருந்தாலும் இந்த பொருள் நான் கொடுத்தே ஆக வேண்டும். சத்தியம் செய்திருக்கின்றேன். அடுத்து என்ன பொருள் எடுக்க போறேன் தெரியுமா? அட வீரபம்ப கையில் எடுத்தேன். வீரபம்ப கையில் எடுத்தேன்.
உங்க தம்பி அம்மா நெக்குன்னு தூக்கிறான்.